எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தேவையை நினைத்து கலங்காதே, தெய்வத்தை பார்த்து நன்றி சொல்லு, கொடுப்பவர் உண்டு கொண்டாடு, மகிழ்ந்து களிகூறு, மனமே பய வேண்டாம், மன்னவனேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார், மன்னவரேசு நம் நடுவில் பெரிய காரியம் செய்திடுவார். அல்லேலூயா. உங்களோட கவலை மாறும். இந்த காரியத்திற்காய் பணத்தை எதிர்பார்த்து கொண்டு நீங்கள் இருக்கீங்களோ அந்த தேவைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. பாருங்க, பண தேவைகள் வரும் பொழுது அல்லேலூயா ஆண்டவர் சமூகத்தில் போய் நம்ம செபிக்கிறதுக்கு என்ன செஞ்சிருந்தோம், மறந்துருந்தோம் பாருங்க. அல்லேலூயா. வசனம் இப்படியா சொல்லுது, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு வேணும் பாருங்க. அதுதான் நம்மளுக்கு ஐஸ்வர்யத்தை தரும், பணத்தை தரும். அதுதான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு அவசரப்பட்டு அவசரப்பட்டு பாருங்க. அல்லேலூயா. கடன் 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 கடன். ஆண்டு சமூகத்திலேருந்து ஒரு அரை மணி நேரமாவது நீங்க ஜெபித்து பாருங்க உங்க தேவைகளுக்காக. அல்லேலூயா. தேவை வந்தா பாருங்க, வீட்டில் கணவன் மனைவி சண்டை, உன்னால தான் கடன், உங்களால தான் கடன், இந்த பிள்ளையால தான் கடன். வீட்டில் பாருங்க சண்டை வருகிறது. அல்லேலூயா. மாறாக பாருங்க, கர்த்தரின் ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யம் தரும். நாம ஜெபிப்போம். அல்லேலூயா. ஒரு சகோதரன் பாருங்க, அல்லேலூயா, கடன் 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 வாங்கி பாருங்க, எந்த ஒரு காரியம்னாலும் பாருங்க, கடன் வாங்கி கடன் வாங்கி இங்கே கடன் வாங்கி அங்கே கொடுக்குறது, அங்கே கடன் வாங்கி அங்கே கொடுக்குறது, இப்படியாய் பாருங்க. டெய்லி வட்டி கட்டணும், மாத வட்டி, வார வட்டி, இன்னொரு பக்கம் தங்க நகைகள் சேட்டு கடையில் அது வட்டி பாருங்க. அவசரப்பட்டு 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 பாருங்க, இதை வாங்கி அதை பண்ணிடலாம், அதை வாங்கி இதை பண்ணிடலாம்னு சொல்லி பாருங்க. அல்லேலூயா. அன்னைக்கு மண்டையை குழப்பி பாருங்க, குடும்பங்கள் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு காலம் வரைக்கும் பாருங்க அழுவோம். ஆனால் ஒரு காலம் வரும் பொழுது பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் பாருங்க, இன்னும் நீங்கள் அழணும் பாருங்க, ஃபோன் பண்ணி பாருங்க. அல்லேலூயா. மணி கணக்கில் உட்காந்து அழுவாங்க. அல்லேலூயா. ஆனால் வசனம் சொல்லுது, கர்த்தரின் ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனோடு வேதனை கொட்டார். அல்லேலூயா. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் பணத்துக்காக ஆண்டவர் சமூகத்துக்கு நீங்கள் வாங்க. அல்லேலூயா. நிறைய குடும்பங்கள் பாருங்க, வட்டி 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 வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி வாங்கி அது திரும்ப பாருங்க அடைக்க முடியலை, கடனை அடைக்க முடியாதபடி பாருங்க நிறைய குடும்பம் தற்கொலை பண்ணி சாகுறாங்க.
இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் பாருங்க, எங்கே பார்த்தாலும் மந்திரவாதம், எங்கே பார்த்தாலும் பில்லி சூனியம். அதனால பிசாசு பாருங்க அவனுக்காக என்ன செய்கிறான், குடும்பங்களை பயன்படுத்துகிறான், ஆசை கொடுக்குறான், கடன் பண்ணி சண்டை மூட்டி கடன் வாங்க வைக்கிறான். அல்லேலூயா. அடுத்தவங்க வீடு கட்டிட்டாங்க, நானும் வீடு, அவங்க கார் வாங்கிட்டாங்க, நானும் வாங்கணும். இப்படி பாருங்க ஆசையை கொடுத்து கொடுத்து பாருங்க கடன் மேலே கடன். அல்லேலூயா. வருமானத்தை தந்துட்டு பாருங்க, பிள்ளைகள் திருமணம் பண்ணணும்னு சொல்லி நிறைய குடும்பங்கள் பாருங்க கடன் வாங்கி அந்த கல்யாணத்தில் மட்டன் போட்டாங்க, நானும் மட்டன் பிரியாணி தான் போடுவேன். கடன் வாங்கி பாருங்க வாழ்க்கை முழுவதும் கடன் அடைக்க முடியாதபடி கஷ்டம். அல்லேலூயா. ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்து பாரு, கணவன் மனைவியுமா சேர்ந்து இன்னைக்கு செபித்து, அப்பா இதை செய்யலாமா, அதை பண்ணலாமா அப்பா என்று சொல்லி நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் கேட்கும்போது பாருங்க, நீங்கள் செபித்துட்டு அந்த நபர்களை நீங்கள் சந்திக்கும் பொழுது அந்த நபருடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணுவா, அந்த கடனை அடைக்கும் கர்த்தர் உதவி செய்வா. அல்லேலூயா, அல்லேலூயா. இதெல்லாம் நீ கலங்கி கொண்டு இருக்கலாம் தேவையை நினைத்து. இந்த காலை வேளை எழும்புங்க தேவ பிள்ளைகளை, தேவனோடு கூட நீங்கள் பேசுங்க. இவ்வளவு பணம் எனக்கு வேணுப்பா, வருகிற மாதம் என் பிள்ளைக்கு பீஸ் கட்டணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், கடை வாடகை கொடுக்கணும், நிறைய தேவைகள் இருக்கிறது, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி நீ கலங்கி நிற்கலாம். தேவனுடைய பாதத்தில் வந்து செபிங்க, எழுதி வச்சு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல ஏசப்பா, கடன் வாங்கலாம் அடைக்க முடியாதுப்பா, எனக்கு வருமானம் இல்லை. அதில் வீணான செலவு பாருங்க, சில குடும்பங்களில் அதில் வீணான செலவு, ஆஸ்பத்திரி செலவு. அல்லேலூயா. வருகிறது கொஞ்சம் வருமானம் தான், ஆனால் வீணான செலவு பாருங்க. பிள்ளைகள் கீழ்ப்படியாத நிமித்தம் அது வேணும் இது வேணும் கேட்டு சண்டை போட்டு பாருங்க பெற்றோர்கள், அதனால வேதனை. அல்லேலூயா. ஆனால் கர்த்தரின் ஆசீர்வாதம் என்ன செய்யும், ஐஸ்வர்யம் தருவோம் பாருங்க. எப்பொழுதும் பாருங்க, ஏசு பாதம் எனக்கு போதும் எந்த நாளும் ஆனந்த. அவருடைய பாதத்தில் இருந்து நீங்கள் செபித்துட்டு நீங்கள் செய்கிற காரியம் அது ஆசீர்வாதமாக இருக்கும், அது உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அல்லேலூயா. ஒரு வேலைக்கு போனாலும் கூட காலைல எழும்பி செபிச்சுட்டு போவாங்க, ஸ்கூலுக்கு போகும்போது செபிச்சுட்டு போவாங்க, எங்கே போனாலும் பாருங்கள் அல்லேலூயா செபிச்சு ஜெபித்து ஜெபித்து காரியங்களை செயல்படுத்துங்க. அல்ல அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். நீங்கள் செபித்து செபித்து செய்கிற காரியங்கள் உங்களுக்கு அது ஆசீர்வாதமாய் மாறும், அது ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு தரும். அல்லேலூயா. எண்ணாகமம் பதினொன்று முப்பத்தொன்னுல, அப்பொழுது கர்த்தரிடத்தில் புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழம் உயரம் விழுந்து கிடக்க செய்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, எகிப்து நல்லா சாப்பிட்டாங்க, அடிமைத்தனம் தான், ஆனாலும் சாப்பாட்டுக்கு குறை இல்லை பாருங்க. இங்கே வனாந்தரத்தில் சாப்பாடு இறைச்சி இல்லை. ஆண்டுகிட்ட கேட்டால் அவர் கொடுக்க போகிறார். கேட்காம என்ன செய்கிறாங்க? ஒரு கூட்டம் முறுமுறுக்கு, ஒரு கூட்டம் அழுகுது.
ஏசப்பா செங்கடலாம் பிளந்து எங்களை கொண்டு வந்தீங்களே ஏசப்பா, இப்போ எங்களுக்கு சாப்பிட இறைச்சி சாப்பிட ஆசையாக இருக்குது, எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னால் கர்த்தர் கொடுக்க போகிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு கேட்டால் கொடுக்க போகிறாரு. ஆனால் பாருங்கள், இவங்க என்ன செய்கிறாங்க? முறுமுறுக்காங்க, அழுகுறாங்க பாருங்க. அல்லேலூயா. மோசே கூட சந்தேகம் தான், இவ்வளோ லட்சக்கணக்குக்கு லட்சக்கணக்கில் மக்கள் இருக்காங்க, எப்படி இறைச்சி கொடுக்க முடியும்னு சொல்லி அவர் கூட சந்தேகம் தான். ஆனால் கர்த்தர் கத் அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி இருபத்தி மூணாம் வசனத்தில், கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று இப்பொழுது காண்பா என்றார் பாருங்க. அல்லேலூயா. என் கரம் குறுகிட்டு நினைச்சியா? என் கரம் குறுகி போகலை. அல்லேலூயா. நான் இறைச்சி கொடுப்பேன்னு சொல்லி பாருங்க. கர்த்தரிடத்திலிருந்து ஒரு புறப்பட்ட ஒரு காற்று. இன்னைக்கு கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வரணும் தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா. கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதம் வரும் பொழுதுதான் நம்மளுக்கு ஐஸ்வர்யம் தரும். அதெல்லாம் வேதனையாக முடிஞ்சிடும் பாருங்க. கர்த்தரிடத்து புறப்பட்ட காற்று தான் பாருங்க, சமுத்திரத்திலிருந்து காடை அடித்து கொண்டு போட்டுச்சான். இன்னைக்கு கர்த்தரிடத்திலிருந்து ஒரு காற்று உங்களுக்கு புறப்பட போகிறது. இன்னைக்கு அவரை பிடித்து கொள்ளுங்க. எசப்பா, இவ்வளோ பணம் எனக்கு தேவையாக இருக்குதுப்பா, பரலோக காற்று எங்கள் குடும்பத்தில் வீசட்டும், பரலோக காற்று எங்கள் குடும்பத்தில் வீசட்டும். காடைகளை குவித்த அந்த காற்று எங்களை நன்மை கொண்டு வரட்டும், பணத்தை கொண்டு வரட்டும், வழி திறக்கப்படட்டும். நாங்கள் அவசரப்பட்டு அவசரப்பட்டு வாங்கின கடனை மன்னிங்க இசப்பா. அவசரப்பட்டு அவசர குறுக்கோழியில் நாங்கள் ஓடணும், ஓடின நிமித்தத்தில் கடனை அடைக்க முடியல. இன்னைக்கு நம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறேன். கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடம் இருந்து எனக்கு அடங்கா நன்மைகள் வருமே. அல்லேலூயா. அன்றி ஏசப்பா. அல்லேலூயா. கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் தரும். அல்லேலூயா. அக்கினி இறங்கட்டுப்பா, அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஏசப்பா, பணத்திற்காக அழுது கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு தேவைகளை சந்திங்கப்பா. அடுத்த மாதம் எப்படி நான் சந்திக்க போகிறேன் இந்த தேவைகளை? எப்படி என் கடன்காரன் வந்து நிற்பாங்களே, என்ன பண்ணுவேன், என்ன செய்வேன், வீட்டு வாடகை எப்படி கொடுப்பேன், பீஸ் எப்படி கட்டுவேன், எப்படி அனுதின வட்டி கட்டுவேன், வாரம் வட்டி எப்படி கட்டுவேன், மாதம் வட்டி எப்படி கட்டுவேன், எனக்கு ஒரு வியாதி வந்துட்டு எனக்கு அந்த அதுக்கு செலவு பண்ண ஆஸ்பத்திரி போவையா என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. கர்த்தரின் ஆசீர்வாதம் அந்த குடும்பத்து மேலே இறங்கட்டும். காத்திருந்து காத்திருந்து ஜெபித்து அந்த ஆசீர்வாதத்தை அந்த ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள இப்படி அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். அவசர புத்தி எடுத்து போட்டுருங்கப்பா. டென்ஷன், கோபம், எரிச்சலை எடுத்து போட்டுருங்கப்பா. கணவன் மனைவியாக சேர்ந்து செபிக்க வைங்க, குடும்பமாக சேர்ந்து செபிக்க வைங்க ஏசப்பா.
எந்தெந்த காரியத்துக்கு அழுது கூட அந்தந்த காரியத்தில் எதிர்பார்க்கிற பணத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. தேவைகளை சந்திங்க இயேசுவா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். கட்டுகளை உடைக்கிறேன், கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. மந்திர தந்திரங்களை எரியட்டும், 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 எரியட்டும். போட்டி பொறாமை எரியட்டும். வீட்டில் செபாவி ஊற்றி செபிக்க வை. கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே செபாவி ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா. கர்த்தரின் ஆசீர்வாதம் குடும்பத்தில் இறங்கட்டு, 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 இறங்கட்டும். ஒத்தாசை ஒரு பர்வதமே இறங்குங்கப்பா. கர்த்தர் புறப்பட்ட காற்று அல்லேலூயா காடைகளை குவித்தது போல உம்முடைய பிள்ளைகளுக்கு பரலோக காற்று வீட்டில் வீச நன்மைகளை கொண்டு வரட்டும் தகப்பனே. ஏசப்பா இறங்கு, புது புது வழி திறந்து கொடுங்கப்பா. இதோ நான் சகலத்தை புதிதாக்குறேன்னு சொன்னீங்களப்பா. ஆமே வனாந்தரத்து வயல்வெளி உண்டாக்குன்னு சொன்னீங்களப்பா. நீ வனாந்தரத்தில் ஒரு வழியை உண்டாக்கி கொடுத்துருங்க ஏசப்பா. அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு. எரிக்கிறேன், எரிக்கிறேன், எரிக்கிறேன். கடன் பிரச்சனை உண்டாக்குறேன். ஆளு லூயா ஆள் அந்த ஆவிகளை எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். கடன் வாங்காதபடி ஏசப்பா செபித்து செபித்து எந்த ஒரு காரியம் செயல்படுத்த உதவி செய்யுங்க. இந்த நாளில கர்த்தரின் ஆசீர்வாதம் குடும்பத்தார் மேலே இறங்கட்டு, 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 இறங்கட்டு. தேவைகளை சந்திங்க, சந்திங்க, சந்திங்க. மன்னிங்க, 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 மன்னிங்க. புது புது வழி திறந்து கொடுங்க. வெண்கல கதவுல ஒட்டச்சி இரும்பு தலைவுல முறிச்சு ஒளிபடத்துல போக்குச்சு புதில இறங்கி வரட்டும். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். வல்லமை இறங்கட்டும். ரிபா லந்தர தீக்கா தூர் ரிக்கரவா. வல்லம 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 இறங்கட்டு, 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 இறங்கட்டு. சாத்தான ஓட ஓட விரட்டணும். அவன் சேனைகளை ஒரு நொடியில் முறிக்கணும். இயேசுவுக்கு போர் வீரால் நிற்கணும். நன்றி, நன்றி. சாத்தான ஓட ஓட விரட்டுகிறோம் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. மேலும் மேலும் கடன் கடன் வாங்கி பிள்ளைகள் மூழ்கி விடாதபடி கர்த்தர் வழி திறந்து கொடுங்கப்பா. ஆசீர்வதிங்க. பீஸ் கட்ட பணம் கொடுங்க ஏசப்பா. நல்ல வேலை கொடுங்கப்பா. நல்ல வருமானத்தை கூட்டி கொடுங்க ஏசப்பா. வியாபாரங்களை ஆசீர்வதி, கம்பெனி ஆசீர்வதியும். அதில் எல்லாவற்றிலும் ஏசப்பா ஒரு செல்வ செழிப்பு பிள்ளைக்கு உண்டாகட்டும். ஐஸ்வர்யம் தரட்டும். கர்த்தர் ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு குடும்பத்தில் இறங்கட்டும், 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 இறங்கட்டும். இந்த நாள் முழு பிள்ளை ஏந்தி கொள்ளும், சுமந்து கொள்ளும், தப்புவியும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.